தேவதாஸ் அண்ணன் சொன்ன மாதிரி அவர் என்னன்னு சொல்லி சொன்னா டோரை உடைச்சு பாருங்க, ஒருவேளை அவர் எதுவும் செய்து கொண்டு இறந்து இருந்திருக்கக்கூடிய இருக்க அதான் அர்த்தம்.
அவர் சொல்றது சரி. ஓ சாரி.
அவர் சொல்றதுல வந்து ஒருவேளை அவர் இறந்து கூட
ஓ ஓ அதான்
பரதேசி நாய் உண்டு.
இருக்கலாம், ஒரு கதவை உடைச்சாவது, ஓ கதவை உடைச்சாவது சரி பாருங்க அப்படின்னு சொல்லி, ஓ ஒருக்கா பாருங்க உடைச்சு பாருங்கன்னு சொல்லி.
அதான் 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 சாரி நான் போட்டேன். அதான் அந்த அர்த்தம். அவர் உள்ள செத்துட்டாரு தெரியா, உடைச்சு பார்ப்போம்.
இவர் என்ன, இவர் வந்து ஒரு கருப்பாடு, இவர் ஒரு கருப்பாடு, நாட்டு மக்கள் எல்லாம் தெளிவா இருக்கிறாங்க.
உடைச்சு பாருங்கன்னு சொல்ல சொல்றாரு.
இவர் ஒரு கருப்பாடுன்னு சொல்லி இவர் வந்து இன்னொரு டோரை.
கரி நாக்கியாட்ட கரி நாக்கியாட்ட கேன் டோரன்.
மற்ற இதில் நல்ல ஒரு விஷயத்தை பதிவு செய்ய ஆசைப்படுறேன். இன்றைக்கு நான் சொன்னேன், நான் அந்த அரச ஊழியர்கள்லேயே ரெண்டு பேரும் எனக்கு போன எடுத்து கதைச்சவேன்னு சொல்லி. அப்ப அதுல ஒரு தம்பி வந்து ஒரு அண்ணான்னு தான் சொல்லுவேன் நினைக்கிறேன்.
சில்வர்.
உண்மையில கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டார். உணர்வு ரீதியாக கன விஷயங்களை என்னோட பகிர்ந்து கொண்டார். நான் அவருக்கு சொன்ன விஷயம், உணர்ச்சி வசப்பட்டு அரசியல் செய்த காலம் இந்த 14 வருஷங்கள். உணர்ச்சி என்ற ஒரு விஷயத்தை வச்சு 2009க்கு பிறகு இன்றைக்கு 2024 வரைக்கும் எங்களோட அரசியல் தலைமைகள் உணர்ச்சி என்ற ஒரு விஷயத்தை வச்சு எங்களோட மக்களை வந்து எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக்கிட்டுது. இனி எங்களோட சமூகம் அறிவு ரீதியான விஷயத்தை சிந்திக்கணும் ஒழிய, அரசியலுக்கு வரணும் ஒழிய, உணர்ச்சி ரீதியான அரசியலுக்கு ஒரு காலம் மதிப்பளிக்காதீங்க. உணர்ச்சி ரீதியான அரசியல் எங்களை எங்கேயோ இடத்துல கொண்டு பிழையாக விட்டு சென்று விடும். அறிவு ரீதியான சிந்தனைக்கும் அறிவு ரீதியான மாற்றத்துக்கும் நாங்கள் அறிவு ரீதியான அரசியலுக்கு முன்னுரிமை அளிச்சோம் என்று சொன்னால் அது எங்களை சரியான இடத்துல கொண்டே சரியான பாதையில கட்டாயம் கொண்டே விடும். என்னுடைய இளைய சமூகத்தில் நான் கேட்கிற ஒரே ஒரு வேண்டுகோள், அறிவு ரீதியான சிந்தனை மாற்றத்துக்கு நீங்க மாறினால் மட்டும்தான் எங்களோட சமூக மாற்றத்தை நாங்கள் நல்ல ஒரு இடத்திலையும் நாங்கள் எதிர்பார்க்கிற ஒரு மாற்றத்தோடையும் அபிவிருத்தியோடையும் நாங்கள் கொண்டு சேர்க்க முடியும். உணர்ச்சி என்ற ஒரு விஷயத்தை நாங்கள் கொஞ்சம் அடக்கித்தான் ஆக வேணும். அதை உங்களோட தனிப்பட்ட குடும்பங்களை காட்டிக்கொள்ளுங்க, உணர்வு ரீதியான எண்ணங்களை காட்டிக்கொள்ளுங்க, அப்பா அம்மாட்ட காட்டிக்கொள்ளுங்க, உங்களோட மனைவிட்ட காட்டிக்கொள்ளுங்க, உங்களோட காதலிட்ட காட்டிக்கொள்ளுங்க. ஆனால் உணர்ச்சி அரசியலுக்கு மட்டும் சிக்கப்பட்டுறாதீங்கோ. உணர்ச்சி அரசியலுக்கு சிக்கப்பட்டீங்களோ நீங்கள் காலம் முழுக்க வேற வேற இடங்கள்ல தான் வாழ்க்கையை செலவழிக்க வேண்டிய கட்டம் வரும். எல்லாத்தையும் இழந்து நடுரோடு நிற்க வேண்டிய கட்டம் வரும். அதால நான் கேட்டுக்கொள்ற விஷயம், அறிவு ரீதியான அரசியல் மாற்றத்தை நாங்கள் ஏற்போம், சிந்திப்போம். சிந்தனை தான் எங்கட மாற்றத்தின் பெரிய சொத்து. அந்த சிந்தனை மாற்றம் இன்றைக்கு வடக்கில பெரிய ஒரு மாற்றமாக இலங்கையிலையும் உருவாக வேணும் என்றதான் என்னுடைய விருப்பம். சந்திப்போம். நன்றி.
ஓகே, எல்லாம் சொல்கிறோம் வந்து என்ன டிசிசி மீட்டிங் என்று சொல்லி சொல்கிறோம். ஆனால் அப்படி நாங்கள் காலத்தில் வந்து இப்படி நடுக இந்த சொல்ல வந்து பாவிக்கக்கூடாது. உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கட சுனாமி, அதாவது அடித்த மூட்டத்தில் எங்கட தராக்கி சிவராமன் எங்கட பழைய எங்கட இறந்த அவர் வந்து உடனடியாக அதுக்கான ஒரு தமிழ் கருத்தை ஒன்று வேணுமென்றக்காண்டி ஆழி பேரலை என்று வச்சார். காரணம் என்னென்னு சொன்னால் அந்த பேர்களை வந்து நாங்கள் ஆங்கில பேர்களை வந்து முன்னுக்கு நாங்கள் கொண்டு வரக்கூடாது, கொண்டு வந்து மக்களுக்குள்ளே வந்து அதையே கொண்டு வரக்கூடாது. அப்போ எங்கட தமிழ் பேர்களை வடிவமைச்சு வடிவாக கொடுக்கணும்னு சொல்லி அப்போ நாங்கள் தமிழுக்காண்டி தான் எங்கட போராளிகளும் எங்கட ஐயா எங்கட எல்லாரும் வந்து பாடுபட்டதும் தமிழுக்காகத்தான். இப்போ முந்தியெல்லாம் வந்து GA ஏஜி என்று சொல்லி சொல்லி கொண்டிருந்த காலம் போய் இப்போ வந்து மாவட்ட செயலாளர், பிரதேச செயலாளர் என்று சொல்லி வந்துட்டுது. அப்ப அதெல்லாம் மருவி வந்துட்டுது. அப்படி இருக்கேக்க நாங்கள் இப்போ இந்த புதுசா இது இப்பதான் மக்களுக்கு வருது. இந்த சொல்லு வந்து எல்லாருக்கும் இப்போ ஒரு கிழமைக்கு முதல்ல இந்த சொல்லு வந்திருக்கு டிசிசி மீட்டிங்னு சொல்லி. அதை நீங்க அப்படியே டிசிசி மீட்டிங் டிசிசி மீட்டிங்னு சொன்னா ஒரு கொஞ்ச நாளையால இதே பொருள்பட்டு மீண்டும் இதை அழிக்கிறதுக்கு, இந்த ஆங்கில இதை அழிக்கிறதுக்கு இன்னும் பல ஆண்டுகள் எடுக்க வேண்டி வரும். அப்ப இதை நீங்க நாங்கள் தமிழ் சிந்தனை உள்ள ஆட்கள் நாங்கள் தொடக்கத்திலேயே அது வந்து மாவட்ட அபிவிருத்தி குழு, மாவட்ட அபிவிருத்தி குழுன்றதை நாங்கள் செய்து கொண்டு வந்தோம்னா இதுக்குள்ள இருக்கிற சில எல்லாருக்கும் ஆங்கிலமும் தெரியாதானே. அப்ப இதுக்குள்ள இருக்கிற அந்த தமிழை வந்து சராசரி பாமர ஆக்கள் எல்லாம் விளங்கி கொள்வீங்க. மாவட்ட அபிவிருத்தி என்றா ஓகே தெரியும் தானே, மாவட்டத்துக்கான அபிவிருத்திக்கான ஒரு குழுன்றதை விளங்கி கொள்வீங்க. ஆனா டிசிசி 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 என்று சொல்லிக்க அது எல்லாருக்கும் போய் அது சேராது. மற்றது அந்த தமிழை வந்து நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் வளர்ப்போம். எங்கட தமிழுக்காண்டி நாங்கள் தமிழர், தமிழை வளர்க்கணும்.
கட்டாயம் கட்டாயம், உண்மை உண்மை.
எந்த அதைத்தான் நான் சொல்லுவேன். நான் இங்கே யார் வந்தாலும் நான் வணக்கம் தான் நாங்கள் தமிழாக்களை கண்டா சொல்லுவோம் ஒழிய இந்த மார்னிங் ஈவினிங் ஈவினிங் எல்லாம் இருக்காது. எங்களுக்கு எவ்வளோ ஆங்கிலம் தெரியலாம் இருக்கலாம் ஒழிய, ஆனால் எங்கட மொழியை நாங்கள் காப்பாற்றணும். அப்போ தயவு செய்து எல்லாருமே நீங்கள் வந்து மாவட்ட அபிவிருத்தி குழு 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 ஒன்று வந்துட்டீங்கன்னு சொன்னால் ஒரு 6 2 மாதத்துக்கு நாங்கள் ஒரு தமிழோட பெரிய ஒரு விஷயத்தை நிறுவி விட்டுருவோம்.
கட்டாயம்,
அப்போ இப்போவே டிசிசி டிசிசின்னு பாருங்க, அந்த ஒரு கிழமைக்குள்ளேயே வந்துட்டு டிசிசி டிசிசி எல்லாரும்.
நிச்சயமா.
நோ, தயவு செய்து நாங்கள் தமிழை வளர்ப்போம். எங்கட இது வந்து எங்கட அர்ஜுனாவும் வந்து ஒரு தமிழுக்காண்டி போராடி, நாங்களும் தமிழுக்காண்டி போராடி எல்லாம் ஒன்று சேர்ந்து நடப்போம். முடிஞ்ச வரைக்கும் இந்த பேரை பயன்படுத்துவோம். இதை அதை அழிச்சு இதை செய்வோம் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஓகே, மற்றாக்கள் கதை.